உங்க வீட்ல லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிறீர்களா? இதெல்லாம் தெரியாம தப்பி தவறி கூட வளர்க்காதீங்க. வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளில் பறவைகள் முக்கிய இடத்தை பிடிக்கின்றன. அதிலும் இருவராக இணைந்து வாழும் தன்மையால் லவ் பேர்ட்ஸ் என அழைக்கப்படும் இவை அன்பும் அழகும் நிறைந்த பறவையாக பலரது வீடுகளில் இடம் பிடிக்கின்றன. ஆனால் இவற்றை வளர்ப்பது ஒரு சாதாரண பொழுதுபோக்கு அல்ல. பராமரிப்பும் பொறுப்பும் அதிகம் தேவைப்படும். கீழே குறிப்பிட்டுள்ள ஒன்பது விஷயங்களும் ஒரு லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பவராக நீங்கள் தவறவிடக்கூடாத முக்கியமான அம்சங்கள். லவ் பேர்ட்ஸ்களுக்கு தரும் உணவு மிகவும் முக்கியம். பழங்கள், காய்கறிகள், விதைகள் மற்றும் பிளட்ஸ் போன்ற உணவுகள் அவர்களுக்கு தேவையான சத்துக்களை அளிக்கின்றன. கெட்டுப்போன உணவுகள் அல்லது ஒரே மாதிரியான உணவை தொடர்ந்து கொடுத்தால் அவர்களின் ஆரோக்கியத்தில் மோசமான விளைவுகள் ஏற்படலாம். குறிப்பாக சத்து சார்ந்த உணவு இல்லாமல் வளர்க்கும் பறவைகள் எதிர்பார்த்த வாழ்க்கை நாளை அடைய முடியாது. ஒரு லவ் பேர்ட் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டால் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வாழும். ஆனால் இதற்கு அடிப்படையாக உங்களின் பொறுப்பான வளர்ப்பு தான் முக்கியம். உங்களின் அக்கறை மற்றும் கவனமே பறவையின் ஆயுள் நீடிக்க காரணமாக இருக்கும். லவ் பேர்ட்ஸ் வெறும் பறக்கும் செல்ல பிராணிகள் அல்ல. அவை மிகவும் புத்திசாலியானவை. புதிய விஷயங்களை அனுபவிக்க விரும்பும் தன்மை உடையவை. அதனால் அவர்களுடன் பேசுவது, விளையாட்டு பொருட்களை கொடுப்பது போன்ற செயல்கள் அவர்களின் மனநலத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். மனிதர்களுக்கு மாதம் ஒரு முறையாவது மருத்துவ பரிசோதனை செய்யும் அவசியம் உள்ளதைப் போல பறவைகளுக்கும் மருத்துவர் பராமரிப்பு அவசியம். சிறு அறிகுறிகளையும் புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரிடம் காண்பிக்க வேண்டும். லவ் பேர்ட்ஸ் முதலில் உங்கள் அருகில் வரமாட்டார்கள். அவர்களுடன் நெருக்கம் ஏற்பட பொறுமை தேவை. தினசரி பேசுவது, மெதுவாக அன்புடன் நடப்பது மூலம் மட்டுமே அவர்கள் உங்களை நம்பிக்கையுடன் அணுக முடியும். லவ் பேர்ட்ஸ் வளர்க்கும் முன் அவர்களின் பழக்க வழக்கங்கள், உணவு நேரம், உறைவிடம், ஆரோக்கிய பார்வை போன்ற விஷயங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வளர்ப்பதை திட்டமிட்டு விடாமல் திடீரென செய்யும் போது அது அவர்களுக்கும் உங்களுக்கும் சிரமங்களை ஏற்படுத்தும். லவ் பேர்ட்ஸ் ஒருவருடன் ஒருவர் சேர்ந்து வாழ்வதை விரும்பும் சமூக இயற்கையை உடையவை. ஒரே பறவையை வளர்ப்பது தவறான முடிவாக அமையும். தனிமையில் இருக்கும் பறவைகள் விரைவில் மனசோர்வுக்கு ஆளாகும். பலர் சிறிய கூண்டுகளிலேயே வளர்க்க முயலுகிறார்கள். ஆனால் லவ் பேர்ட்ஸ் கட்டுப்பாடற்ற பரந்த இடத்தில்தான் மனதளவில் மகிழ்ச்சி அடைகின்றன. பெரிய கூண்டு கொடுத்தால் அவர்களின் பறக்கும் பழக்கமும் உடல் இயக்கமும் சரியாக அமையும். இருபத்தி நான்கு மணி நேரமும் கூண்டிலேயே வைத்திருப்பது அவர்களது உடல் மற்றும் மனநலத்திற்கு கேடு தரும். தினமும் சிறிது நேரம் கூடுதல் வெளிவட்டத்தில் விட்டு விளையாடும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பது சுமாரான பொழுதுபோக்கு அல்ல. உண்மையான அன்பும் பொறுப்பும் திட்டமிடலும் தான் இதற்கான தேவை. உங்கள் பறவைகள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வளர இந்த ஒன்பது விஷயங்களையும் சரியாக பின்பற்றுங்கள். அது உங்கள் பறவைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அழகான பயணமாக மாறும்.